எனக்கு ஒரு வருஷத்துக்கு 5 லட்சத்துல இருந்து வரும். 3 வருஷம் நான் சம்பாரிச்சேன். 5 லட்சம் ரூபாயை வச்சுதான் நான் வந்து இந்த மாட்டு தீவனம் தொழிலை ஆரம்பிச்சேன். இப்ப வந்து ஒரு நாளைக்கு நாங்கள் 4000ல இருந்து 5000 மூட்டைகள் உற்பத்தி பண்றோம். நான் 6 மாடு வச்சிருக்கேன். 4 மாடு வந்து சாப்பிட்டுருச்சுங்க. 2 மாடு வந்து உங்களோட உணவை எடுத்துக்கல. எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு, ஆனா விலையும் கம்மியா இருக்கு. முதல்ல இதெல்லாம் இல்லாம என்னடா இவர் இவ்வளவு தடவை கால் பண்றாரு, டீம்லாம் கேக்குறேன், ஒரு 30 மூட்டைகள் தானே, நீங்க விட்டுருங்க. ஆனா எனக்கு அந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கிறதுக்காக நம்ம டீம்ல இருந்து ஒருத்தரை அவரை பண்ணைக்கு அனுப்பிச்சு மாற்று முறைய சரியா சொல்லி தர சொன்னோம். பிரச்சனைய ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்த திறமை வந்து ஒரு ஆண்டர்பிரனருக்கு இருக்கணும் அந்த இடத்துல. எப்படி வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு மைண்ட் இருக்கும். எனக்கு முன்னாடி பேசியிருந்தார் ஒருத்தர், இன்குபேஷன் சென்டர்ஸ் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு. அது என்ன இன்குபேஷன் சென்டர்னா, இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைய வந்து கொஞ்ச நேரம் ப்ரீத் பண்றதுக்கு ஒரு இன்குபேட்டர்ல நம்ம வைக்கிறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு வரப்போற ஐடியா வந்து ஒரு குழந்தை மாதிரி, அதை நீங்க வந்து ஒரு இன்குபேட் பண்ணணும் கரெக்டா. அதுக்காக நம்ம தயார் பண்ணியிருக்கோமா, அதுதான் இங்க கேள்வி. இப்போ எல்லாரும் நம்ம ஸ்கூலுக்கு போறோம், காலேஜுக்கு போறோம். ஒரு 17 வருஷம் கிட்டத்தட்ட 9 மணிக்கு காலையில எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு 5 மணிக்கு வந்துருவோம். இதே மாதிரி நம்ம பழக்கப்பட்டிருக்கோம், கொடுக்குற வேலையை செய்வோம். 17 வருஷம் கழிச்சு வேலை ஜாபுக்கு போறோம். அதே மாதிரி 9 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு வருவோம், கொடுக்குற வேலையை பார்ப்போம், மாசம் ஆனால் சம்பளம் வாங்கிக்கிறோம். இந்த ஸ்ட்ரக்சரல் லேர்னிங்ல நம்ம இதை தான் லேர்ன் பண்ணியிருக்கோம். என்னன்னா, நம்மளால புதுசா ஒரு விஷயத்த பண்ண முடியாது, நம்மளுக்கு ஒரு ட்ரைனிங் வேணும், திடீர்னு பிஸ்னஸ் பண்றது கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, ஓகே, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்னா இன்னையிலிருந்து 6 மாதம் இல்ல இருந்து 1 வருஷம் நீங்க உங்களை மாஸ்டர் பண்ணிக்கணும், உங்க மைண்டை. நிறைய பேர் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இல்லை மற்ற சப்ஜெக்ட்ல மாஸ்டரிங் பண்ணிருப்பீங்க, அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறது இல்லை இந்த பிஸ்னஸ்ல. உங்க மைண்டை நீங்க மாஸ்டரிங் பண்ணிக்கிறீங்களா, அது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பணம்லாம் அடுத்துதான். சரி, இதை எப்படி மாஸ்டரிங் பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒரு ரிசர்ச். உங்க மைண்ட்ல ஒரு சிப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இதெல்லாம் தூக்கி போட்டுடணும், தேவையே இல்லை இதெல்லாம். சரி, அதுக்கு பதிலாக என்ன சிப் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிசர்ச், ரிஸ்க் இந்த மாதிரி இருக்கும், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி சிப்ஸ் இருக்கும். அதையெல்லாம் வந்து நம்ம பொருத்திக்கணும். நம்ம ஒரு 99 டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் நம்மளுக்கு. நம்ம யோசிக்க போறது ஒரே ஒரு விஷயம், அது நம்மளோட பிஸ்னஸ். நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதில் தான் இருக்க போகுது.
இது என்ன பண்ணலான்னா அதுக்கு சம்பந்தமான ஃபீல்டில் கண்டிப்பாக நம்மளை யாரும் வேலைக்கு சேர்த்திக்க போகிறது இல்லை. இப்போ ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணுதோ அவர்கிட்ட போய் வேலைக்கு சேர்த்திங்க, யாரும் சேர்த்திக்க மாட்டாங்க. நம்ம நிறைய பேர் அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணுறாங்க, அதில் வந்து கற்றுப்பாங்க, ஓ இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் போல, இல்லை ஒரு இப்போ இவர் சொன்ன மாதிரி, எனக்கு முன்னாடி பேசினவர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நிறைய விதமான ஆர்கானிக் ஃபர்டிலைசர்லேருந்து நிறையா கோர்ஸ் வந்து தராங்க, அதையும் நம்ம கற்றுக்கலாம். இந்த ஒரு வருஷ காலத்தில் நீங்கள் உங்கள் மைண்டை மாஸ்டர் பண்ணும்போது உங்ககிட்ட 1000 கேள்வி கேட்கும் உங்கள் மைண்டு, அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. ஒரு வருஷம் கழிச்சும் எனக்கு இந்த பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு தோணுதுன்னா you are ready. இப்போ இதில் பிஸ்னஸ் ரிஸ்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ப்ரிப்பேர் பண்ணாமல் பண்ணீங்கன்னா அது ரிஸ்க்கு. பிஸ்னஸ்க்கு ப்ரிப்பரேஷன் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து ப்ராடக்ட். இப்போ எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இதில் 2 ப்ராடக்ட் இருக்குது, மாஸ் ப்ராடக்ட், இன்னொன்று கிளாஸ் ப்ராடக்ட். இந்த கிளாஸ் ப்ராடக்ட்லாம் யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸூரி ப்ராடக்ட். ஏற்கனவே ஒரு 4-5 பிஸ்னஸ் பண்ணியிருப்பார் ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் அந்த லக்ஸூரி சைடு போயிடுவார். ஒரு ஸ்டார்ட் அப் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மாஸ் ப்ராடக்ட். மாஸ் ப்ராடக்ட்னா டெஃபினட்டாக அக்ரிகல்ச்சர் தான். ஏன்னா நம்மளுக்கே தெரியும், லாக்டவுனில் கூட நம்ம வந்து ஃபுட்ஸ் அண்ட் ஃபீட்ஸுக்கு தான் ரொம்ப அது மட்டும்தான் அப்ரூவல் இண்டஸ்ட்ரியிலேயே இருந்தது. அப்போ இந்த அக்ரிகல்ச்சரில் இருந்து வர ப்ராடக்டை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நமக்கு பிஸ்னஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சீக்கிரமாகவே ஒரு லாங் ரன்னுக்கோ ஒரு சக்ஸஸுக்கோ இது வந்து வழிவகுக்கும். இப்போ நிறைய பேர் இந்த ஜல்லிக்கட்டு இஷ்யூ வந்தப்போ நிறைய இளைஞர்கள் வந்து காங்கயம் மாடுகள் மேலே ஒரு ஆர்வம் வந்து அதை வாங்கினாங்க, வீட்டுக்கு ஒன்று வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல எனக்கு மாடுகள் பற்றி சிறப்புகள் தெரிஞ்சு வாங்கினாங்களா இல்லை ஒரு ட்ரெண்டுக்காக.
யுக்தியை ஹேண்டில் பண்ணனா இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ்ல ஒரு அணுகுமுறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு அந்த அணுகுமுறை வந்து எனக்கு தப்புன்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அதை மாத்திரணும். ஒரு எஜிலிட்டி இருக்கணும். இல்லை இல்லை நான் இப்படிதான் போவேன் அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ இதை நீங்கள் வந்து அந்த மைண்டை மாஸ்டர் பண்ணுறீங்க, அதை கண்ட்ரோல் பண்ணுறீங்க, நான் சொல்கிறத கேளு, நம்ம இதெல்லாம் தான் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வந்து ஒரு டீம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன பெரிய டீமு, நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க போகிறேன், எனக்கு மார்க்கெட்டிங் நீங்கள் வந்து பண்ணுங்க, சூப்பர்வைஸ் நீங்கள் வந்து பண்ணுங்கன்னா வரப்போகிறாங்க. அது இல்லை. அது இப்போ டீம்ங்கிறது ரொம்ப முக்கியம். மைட் பி உங்கள் ஃபேமிலியவே நீங்கள் டீமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்போ நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஒருத்தர் நம்மக்கிட்ட நிறைய நிறைய பண்ணையாளர்களும் வந்து மாட்டு தீவன மூட்டைகள் வாங்குவாங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு நாங்கள் 4000ல இருந்து 5000 மூட்டைகள் உற்பத்தி பண்றோம். ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு 300 மூட்டைகள். இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் எப்படி நான் அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னு பாத்தீங்கன்னா ஒரு மவுத் டு மவுத் மார்க்கெட்டிங்ல தான் இது எனக்கு நடந்தது. அப்ப வெளியில ஆரம்பிக்கலாங்கும் போது ஒரு நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதில் நான் முதல்ல என்னை தெரியப்படுத்திக்கணும், அதுல என்ன கலந்துருக்குன்னு சொல்லணும், எல்லா ஏரியாலையும் செட் ஆகணும் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. அதுல நம்ம வந்து ஒரு நான் சொல்றது ஒரு வருடம், ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அப்பையும் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம கிட்ட காரைக்குடியில இருந்து தள்ளி ஒரு பண்ணையாளர் 30 மூட்டை வாங்கினாரு.
வெறும் 30 மூட்டை தான் வாங்கினா நம்ம அதையுமே கொடுக்குறோம். 5 மூட்டைகள்ல இருந்துமே நம்ம கொடுக்குறோம். என்னதான் நம்ம வெளியில பல்கா கொடுத்தாலும். நம்மளோட டீலர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண டீலரே 100 மூட்டைகள் எடுப்பாரு. அந்த 30 மூட்டை வாங்கின பண்ணையாளர் என்ன சொன்னான்னா, 6 மாடு வச்சிருக்கேன், 4 மாடு வந்து சாப்பிட்டுருச்சுங்க, 2 மாடு வந்து உங்களோட உணவை எடுத்துக்கல, எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு, ஆனா விலையும் கம்மியா இருக்கு, முதல்ல நான் வேற நிறைய வாங்கி போடுறதுக்கு இந்த 2 மாடும் சாப்பிட்டா பரவாயில்ல, எனக்கு வேற மாதிரி கலந்து கொடுங்க. தொடர்ந்து என் நம்பரே வாங்கி எனக்கே வந்து ஒரு 10 முறைகள் வந்து கால் பண்ணாரு. எனக்கு அது என்ன, நம்மளுக்கு அடுத்தடுத்து நிறைய பிரச்சனை இருக்கும், நிறைய டெலிவரிஸ் இருக்கும், வேற சில ப்ராடக்ட் ப்ராப்ளம் இருக்கும். இதெல்லாம் இல்லாம என்னடா இவர் இவ்வளோ தடவை கால் பண்றாரு, டீம்லாம் கேட்குறேன், டீம் சொல்றாங்க ஒரு 30 மூட்டைகள் தானே, நீங்க விட்டுருங்க அந்த மாதிரி. ஆனா எனக்கு அந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கிறதுக்காக நம்ம டீம்ல இருந்து ஒருத்தரை அவரை பண்ணைக்கு அனுப்பிச்சு மாற்று முறையை சரியா சொல்லித்தர சொன்னோம் 2 மாடுகளுக்கு. அவர் 2 நாள் அங்க தங்கி இருந்து எல்லா உணவையும் அவரே போட்டு பார்த்து வச்சு ஒரு தொழில் பண்ண முடியாது, வேஸ்ட் அது. த்ரூஅவுட்டா ஒரு வேர்ல்டை நம்பி இத்தனை பாப்புலேஷனை நம்பி தான் பண்ண முடியும். அப்ப எந்த ப்ராடக்ட் அதை பண்ணும் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த டெக்னாலஜியை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். டெக்னாலஜில நிறைய இருக்கு. பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னா முதல்ல ஜிஎஸ்டியை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. எந்த ப்ராடக்ட்டுக்கு டேக்ஸ் இருக்கு, நம்ம டேக்ஸ் உள்ள ப்ராடக்டை பண்ண போறோமா இல்ல எக்ஸம்ஷனல் ப்ராடக்டை பண்ண போறோமா, அதுக்காக நம்ம வாங்க போற ரா மெட்டீரியல்ஸுக்கெல்லாம் எக்ஸம்ஷனல் இருக்கா, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் நாலேஜ் இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி இந்த 6 மாதத்துல இருந்து 1 வருஷ காலத்துல நீங்க எடுத்துக்க வேண்டிய ட்ரைனிங்ல ஜிஎஸ்டியும் இருக்கணும்.
அடுத்து வந்து Save Soil அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டீம் வந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க. நான் இந்த பேருக்காகவே வந்து கண்டிப்பாக என்னன்னாலும் நம்ம போகணும் அப்படின்னு தோணுச்சு. இப்போ நம்ம அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான பிஸ்னஸ் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த சாயிலை காப்பாற்றுறது ரொம்ப முக்கியம். யாருக்கு இல்லையோ அது எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சாயில் தான் வந்து ஹார்ட் ஆஃப் the ஒரு ஃபார்மர். அந்த எல்லாமே அக்ரிகல்ச்சருக்கே அதுதான் ஹார்ட். இப்போ நிறைய பேர் இயற்கை வேளாண்மை பண்ணுறாங்க, செயற்கை வேளாண்மை பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே. ஃபாரஸ்ட்ல யாருமே எதுவுமே பண்ணுறதில்ல. அங்கே இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்குது. எப்படி அந்த மண் தரத்தை இங்கேருந்து தமிழ்நாட்டில் வந்து எடுக்கிறாங்க. மண்ணோட தரம் பார்த்தீங்க அப்படின்னா 0.34 இருக்குது, which is ஒன்றுத்துக்குமே ஆகாது. 80% மண் அப்படிதான் இருக்குது, விவசாயத்துக்கு உதவாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஃபாரஸ்ட்ல பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 வரைக்கும் இருக்கும் மண் தரம். நல்ல விவசாயியோட மண் ஒரு 2.5ல இருந்து அட்லீஸ்ட் 3 வரைக்கும் இருக்கணும். இதை நம்ம கெடுத்துட்டோம் ஏதோ பண்ணி. அதை இப்போ எப்படியாவது பண்ணிட்டா டூயிங் நத்திங் இன் ஃபார்மிங். மாட்டு பண்ணைகளிலையும் விவசாயத்திலையும் நம்ம முன்னாடி இருக்கவங்க பண்ணது, அதாவது 1970களில் இவங்க பண்ணிட்டு இருந்தது என்னன்னா டூயிங் நத்திங். காடு இருக்கும், அறுவடை பண்ணுவாங்க, காசு எடுப்பாங்க, மாடு தன்னால் மேய்ச்சிட்டு வந்து பால் கொடுத்துரும். இப்போ கஷ்டப்பட்டு காசு வாங்கி போட்டு தீவனம் போட்டும் பால் வரல. ஏன்னா மண்ணில் எந்த மினரல்ஸுமே இல்லை, எதுவுமே நம்மளால இப்போ நம்மளுமே கெமிக்கலை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இவ்வளோ சொல்கிறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், கொஞ்சம் கெமிக்கல் கொஞ்சம் இருந்தாலும் எந்த கண்ட்ரியும் வாங்க மாட்டான். ஆனால் நம்ம மட்டும் எல்லா கெமிக்கல்ஸ் இருக்கிறதையும் நம்ம வந்து இங்கே இறக்குமதி பண்ணிக்கிறோம் இந்தியாவில் மட்டும். இப்போ பெரிய ஒரு உதாரணம் என்னன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களை நீங்கள் நிறைய கேள்வி கேட்டுக்கிறது தான். ஃப்யூச்சரில் என்ன, இந்த உலகம் 2024 இப்போ 34ல் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நம்மளே எல்லாரும் ஆர்கானிக் மாறிடுவோம். வேற வேற நிறைய மென்டல் ப்ரெஷர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும். இருந்தாலும் ப்ரெடிக்ட் பண்ணணும். எந்த ஒரு தொழில் வந்து 10 வருட காலம் வரைக்கும் சஸ்டெயின் ஆகும், இல்லை அதுக்கு மேலே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நீங்கள் தொழில் பண்ணுங்க. உடனே இன்றைக்கே பண்ணணும் அப்படின்னு நினச்சி இன்றைக்கே எதுவும் பண்ணாதீங்க. உங்களை நல்லா ட்ரைன் பண்ணிக்கோங்க. நான் வந்து தொழிலில் வந்து 5 லட்சம் ரூபாயில் ஆரம்பித்தேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, உங்கள் அப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாரு, உங்கள் கணவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்ட்டு. நான் சம்பாரித்தேன் பணம். 50,000 எனக்கு மாதம் போட்டுக்கோங்க சம்பளம். எனக்கு ஒரு வருஷத்துக்கு 5 லட்சத்துலேருந்து வரும். 3 வருஷம் நான் சம்பாரித்தேன். 5 லட்சம் ரூபாயை வச்சு தான் நான் வந்து இந்த மாட்டு தீவனம் தொழிலை ஆரம்பித்தேன். இன்றைக்கு எனக்கு நிறைய கடன்கள் இருக்குது, அதை கட்ட முடியுன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது, அதுக்காக எக்ஸ்ட்ரா உழைக்கணுன்ற ஒரு இது இருக்குது எனக்கு.
இப்போ இந்த 5 லட்சத்தில் நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் முதல்ல நாங்கள் வந்து ஒரு 12-13 வகையான அந்த கலப்பு தீவனத்தில் பொட்டு வகைகள் உட்பட ஃபுல்லாக போகுது. நிறைய வாண்டட்ஸ் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற மூட்டைகளை கொடுக்க முடியாமல் ஒரு நிலை இருக்குது. அதுக்கு என்ன, நான் வந்து ஒரு 3 வருட காலங்கள் வந்து இதில் போராடினேன். இப்போ லாஸ்ட் இப்போ போய் ஒரு பிஸ்னஸ் மேன் கிட்ட நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. இது ஒரு நாளில் சொல்ல போகிற கஷ்டமே கிடையாது. இல்லை இந்த மேடையில் நான் ஒரு 15 நிமிஷம் பேசுகிறேன்னா அந்த 15 நிமிஷத்தில் என்னோட கஷ்டத்தை எல்லாம் உங்களுக்கு சொல்லவும் முடியாது. நீங்கள் என் கூட ஒரு வருஷம் இருக்கணும், அப்போ தான் நான் என்ன கஷ்டப்பட்டேனே தெரியும். இப்போ இந்த லாஸ்ட் ஒரு மாதம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஒரு 50 டன் ஏற்றி விட்டோம், வண்டி போகல, ஒரு சின்ன பிரச்சனை. ஆனால் உடனே அந்த மாடுகள் வந்து வேற தீவனங்களையும் சாப்பிடாது. ஒரு தீவனம் சாப்பிட்டா ஒரே தீவனம் தான் அதை நான் உடனே போய் டெலிவர் பண்ணணும். ஃபீல்டில் டிராக்டர் ஓடிட்டு இருக்கு, நம்ம ஸ்டாஃப் போய் காலை உள்ளே விட்டாரு. அந்த மிஷினில் வந்து அந்த சுத்தியலை வந்து இப்படின்னு தட்டினாரு, அந்த மண்டை கலண்டு உள்ளே விழுந்துருச்சு. அந்த மிஷினில் பிரச்சனை. 25,000 ரூபா அன்னைக்கு அந்த மிஷினை ரெடி பண்ணுறதுக்கு. ரா மெட்டீரியல்ஸ் ஒரு தடவை வரும்போது அது கிராஷ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இது வந்து எனக்கு நடந்தது இந்த ஒரு மாத காலம். இதையெல்லாம் கண்டிப்பாக தாண்டி எல்லாத்துக்கும் பிளான் பி இருக்கணும். இது இன்னைக்கு நடக்க போகுது. முதல்ல அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் போது எனக்கு ஓகே இன்னைக்கு என்னவா இருக்குமோ, நான் என்னை தயார்படுத்திக்கிட்டேன் அதுக்கு. இதுலேருந்து நம்ம ஒரு பாடம் கற்றுக்குறோம், அவ்வளோதான். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு தொழில் தொடங்குங்க. இந்த தீவன தொழில் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்களுக்கும் அந்த மாதிரி ஆரம்பிக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் எப்போ வேணால் ஆர்பி கேட்டல் ஃபீட்ஸ் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு கைட்லைன்ஸ் தரேன் நான். ஈஷா மண்வளம் காப்போம் அவங்க வந்து இவ்வளோ தூர ஒரு பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதுக்கும் நான் இத்தனை பேரை பார்க்கறதுக்கும் கடைசியாக ஒன்றே ஒன்று, இப்போ 78வது இண்டிபெண்டன்ஸ் டேல இருக்கும். எத்தனை பேருக்கு தொழில் வந்து உடனே இமீடியட்டாக தொடங்குற அளவுக்கு இண்டிபெண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியல.
நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க, ஸ்ட்ரகிள் பண்றீங்க, நிறைய யோசிக்கிறீங்க. இந்த இண்டிபெண்டன்ஸ் வந்து அட்லீஸ்ட் இன்னொரு 3 வருஷத்துல வந்துடணும். நான் தொழில் தொடங்கணும்னா தொடங்கிடணும். அந்த சுதந்திரம் கிடைக்கும் போது தான் இது வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகும் நம்மளோட இந்தியா. அதுக்காக உழையுங்கள். கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் இந்த மாதிரி ஒரு மீட் வச்சாங்கன்னா இதுல நிறைய பேர் இங்க வந்து பேசணும். அதை நம்ம வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை தந்ததுக்கு ரொம்ப நன்றி.